வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சூப்பரான செமையான ஒரு அப்டேட்டோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 25ஆம் ஆண்டு 26ஆம் ஆண்டிற்கான பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்துல நீங்க இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதாவது குறுவை பருவ பயிர் காப்பீடு திட்டம் பாத்தீங்கன்னா இப்ப அறிவிச்சிருக்காங்க. இது எந்தெந்த மாநிலம் இணைஞ்சு நடத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் தமிழ்நாடு அரசு மற்றும் ஒன்றிய அரசு இணைந்து செயல்படுத்துகிறது இந்த திட்டத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா கிராப் இன்சூரன்ஸ் பண்ணி உங்களுக்கு பிரீமியம் அமௌண்ட் நிறைய விவசாயிகள் பெற்றுட்டு இருப்பீங்க. சோ இப்ப இந்த ஸ்கீம் ஆனது அறிவிச்சிருக்காங்க. மறக்காம இந்த ஸ்கீமை நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவுக்கு லைக்கை போடுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கோ இல்ல காய்கறி செய்யற விவசாயிகளுக்கோ இல்ல கிழங்கு வகை செய்யற விவசாயிகளுக்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த காப்பீடு திட்டமானது உள்ள மாவட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா பாத்தீங்கன்னா திண்டுக்கல், இரண்டாவதா பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை, மூன்றாவதா பாத்தீங்கன்னா தென்காசி, நான்காவதா பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, ஐந்தாவதா பாத்தீங்கன்னா விருதுநகர். இந்த மாவட்டங்களில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் இந்த ஸ்கீமுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். நாள் என்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தாங்க இருக்கு. ஸோ இதனோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோஸ் பாத்தீங்கன்னா நான் இந்த வீடியோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போடுறேன். ஸோ அதுக்கு நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடா பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே கிடைக்கும். அதுக்கு நீங்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ப்ளூ கலரு ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்கீம் எப்போ வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டங்களுக்கு மழை தாக்கமோ இயற்கை சீற்றமோ அதிகமா இருக்கிறதால உங்களுக்கு நிறைய டேமேஜஸ் ஏற்படும். அதற்கான பயிர் காப்பீட்டு நீங்க செஞ்சிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரீமியம் அமௌண்ட் ஆனது போடுவாங்க. ஸோ காப்பீடு பயிர்களின் வகைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல், வெண்டைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, வாழை, நிலக்கடலை, மக்காச்சோளம், சோளம், பருத்தி, மரவள்ளி, உளுந்து, கம்பு, பச்சை பயிறு, சாமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 15 வகையான பயிர்களை பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் கிராப்ல கவர் பண்ணியிருக்காங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சாகுபடிகளை தான் சாகுபடி செஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த சாகுபடிகள் செஞ்சிருக்கிற விவசாயிகள் கண்டிப்பா இந்த ஸ்கீமை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாவே நீங்க போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த காப்பீட்டுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாட்களை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா வரக்கூடிய வீடியோக்குள்ள கண்டிப்பா சீக்கிரமாவே போட்டுறேன். ஏன்னா நாட்கள் இல்லை, ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. ஃபுல்லா பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவில் என்னால பேச முடியாது. இந்த காப்பீட்டு விவரங்களை பற்றி மேலும் தகவலுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா www.pmfby.gov.in website மூலயமா நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் கடைசி நாளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டா நான் உங்களுக்கு சீக்கிரமாவே கொடுத்துட்றேன். ஸோ சிறு குறு விவசாயிகள் அனைவருக்கும் இந்த திட்டத்துல நீங்க பயன்பெறலாமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க அப்ளை பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். இந்த திட்டமானது ஜூலை 15 முதல் செப்டம்பர் 30 வரை பார்த்தீங்கன்னா இந்த திட்டமானது அமலில் இருக்குங்க. ஸோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அடிக்கடி சொல்றதால சீக்கிரமா ஜாயின் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம லைக் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப். Thank you, bye. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாடா.